பொதுவா யாருக்கு இந்த மாந்திரிக பயம் இருக்கும் அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம்னா, இதுவும் நம்மளுடைய பிறப்பினுடைய அடிப்படையில ஏற்படுற ஒரு விஷயம்தான். இந்த விருச்சக ராசி அப்படின்ற ஜாதக கட்டத்துல விருச்சக ராசி, கும்ப ராசி அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த ராசி கட்டத்தில் சனி, செவ்வாய், சந்திரன், ராகு இந்த கிரகங்கள்ல இந்த நான்கு கிரகங்களும் ஏதாவது ஒரு வகையில் இந்த ராசியில் ஈடுபட்டிருந்தால் கட்டாயமா அவங்களுக்கு மாந்திரிக பயம் என்பது உறுதியாக இருக்கும். இந்த வாராகி தேவியை நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஆயில்ய நட்சத்திரத்தில் சரணாகதி அடைவதன் மூலம் எதிரிகளுடைய பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக விடுதலை அடைவீர்கள். அம்பிகையை சரணாகதி அடையும் பொழுது செய்ய வேண்டியது ஒன்றுதான். என்ன அப்படின்னா, ஊர்ல கரும்பு சாறு, இந்த கரும்பு சாறுக்கு மாந்திரீக தோஷத்தை அறவே நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அந்த கரும்பு சாறை நன்றாக பிழிந்து எடுத்து உங்களுடைய தகுதி அம்பிகைக்கு எப்படி அபிஷேகத்துக்கு எத்தனை லிட்டர் எடுக்க முடியுமோ எடுத்துக்கோங்க. இந்த காலையில் வெறும் வயிற்றில் பூசணிக்காய் சாறு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து சாப்பிடணும். சளி தொல்லைகள், சைனஸ் ப்ராப்ளம் அதிகம் இருப்பவர்கள் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா குறைவா எடுத்துக்கோங்க. இந்த பூசணிக்காய் சாறை தினசரி எடுத்து வர வயிற்றுக்குள் எந்த மருந்தெல்லாம் இருந்தாலும் சரி, மனோபலத்தால் எவ்வளவு குறைந்திருந்தாலும் சரி, இந்த அத்தனை பிரச்சனைகளையுமே நீக்கி உங்களுடைய உடல் மனம் ஆரோக்கியமா இருந்து உங்க எதிரிகள் அத்தனை பேரையுமே தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த வழிபாட்டிற்கும் இந்த பூசணிக்காய் சாருக்கும் நிச்சயமாக உண்டு. இதை செயல்படுத்தி பாருங்க.
வாஸ்து விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி சத்யசீலன் குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. நாம தொடர்ந்து பல பதிவுகள் பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய நபர்களுக்கு இந்த வசிய மருந்து, மாந்திரீக பயம் இது சம்பந்தப்பட்ட அமைப்புகள் வந்து நிறையவே இருக்கிறது. பொதுவா யாருக்கு இந்த மாந்திரீக பயம் இருக்கும் அப்படின்னு நம்ம கவனித்து பார்த்தோம்னா, இதுவும் நம்மளுடைய பிறப்பினுடைய அடிப்படையில ஏற்படுற ஒரு விஷயம்தான். இந்த விருச்சக ராசி அப்படின்ற ஜாதக கட்டத்துல விருச்சக ராசி, கும்ப ராசி அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த ராசி கட்டத்தில் சனி, செவ்வாய், சந்திரன், ராகு இந்த கிரகங்கள்ல இந்த நான்கு கிரகங்களும் ஏதாவது ஒரு வகையில் இந்த ராசியில் ஈடுபட்டிருந்தால் கட்டாயமா அவங்களுக்கு மாந்திரிக பயம் என்பது உறுதியாக இருக்கும். இரண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்க வீட்டினுடைய தென்மேற்கு, வீட்டினுடைய தென்மேற்கு, அதாவது சவுத்தும் வெஸ்ட்டும் இணையக்கூடிய அந்த புள்ளி, அந்த டாட், இந்த இடத்துல கழிவறையோ மெயின் கேட்டோ அல்லது வீட்டோடைய டோட்டல் என்ட்ரன்ஸோ அல்லது அந்த சவுத் வெஸ்ட்ல உங்க பெட்ரூம்ல பால்கனி ஓப்பன் இருந்தாலோ இவர்களுக்கும் மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட பயம் என்பது இருந்தே தீரும். ஆகையினால ஒருவருக்கு மாந்திரீகம் சார்ந்த எண்ணோட்டங்கள் வருகிறது அப்படின்னா அவங்க வீட்டுல தென்மேற்கு பகுதியில ஒண்ணு கழிவறை இருக்குது, இல்லைன்னா பள்ளம் இருக்கிறது, இல்ல தென்மேற்கு பகுதி திறந்திருக்கிறது, அல்லது தென்மேற்குல வீதி தாக்கம் வந்து முடிகிறது அப்படின்றது மட்டும்தான் பொருள். இது உண்மையா நான் பல வழியில ரிசர்ச் பண்ண ஒரு அனுபவமான ஒரு உண்மை. சரி, இப்படி இருப்பவர்கள் எல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த வீடுகள்ல மாந்திரிக பயம் இருக்கிறதோ அந்த வீட்டுல தான் லிவர் பாதிப்பு ஏற்படும். இரவில் தூக்கமின்மை அப்படின்றது அதிகமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, லிவர் ப்ராப்ளம், அதற்கு அடுத்தபடியா கால் மூட்டு பிரச்சனைகள், இது எல்லாமே அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கேரக்டர் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா மாந்திரிக பயத்திற்கு உள்ளாவார்கள். இதிலிருந்து நீங்க விடுதலை ஆகணும் அப்படின்னா இதற்கு ஒரே தீர்வு varahi amman தான். Varahi அம்மனை வீட்டில் எழுந்தருளல் செய்வதை காட்டிலும் ஆலய வழிபாடு மிகப்பெரிய பலன்களை நமக்கு அள்ளித்தரும். சோ அப்படி பார்க்கும் பொழுது உத்திரகோச மங்கையிலே அம்பிகை வந்து சுயம்பாக காட்சி தருகிறார். தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் அம்பிகை அற்புதமாக காட்சி தருகிறாள். நிறைய ஆலயங்கள், உப ஆலயங்கள் இன்னைக்கு என்ன பண்ணிருக்குன்னா உருவாகி இருக்கிறது. இந்த வாராகி தேவியை நீங்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஆயில்ய நட்சத்திரத்தில் சரணாகதி அடைவதன் மூலம் எதிரிகளுடைய பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக விடுதலை அடைவீர்கள். அம்பிகையை சரணாகதி அடையும் பொழுது செய்ய வேண்டியது ஒன்றுதான். என்ன அப்படின்னா, ஊர்ல கரும்பு சாறு, இந்த கரும்பு சாறுக்கு மாந்திரீக தோஷத்தை அறவே நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அந்த கரும்பு சாறை நன்றாக பிழிந்து எடுத்து உங்களுடைய தகுதி அம்பிகைக்கு எப்படி அபிஷேகத்துக்கு எத்தனை லிட்டர் எடுக்க முடியுமோ எடுத்துக்கோங்க. இந்த கரும்பு சாறை இந்த ஆயில்யத்திலும் அவிட்ட நட்சத்திரத்திலும் நீங்க அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வித்து சிவப்பு, ரத்த சிவப்பு நிறத்துல என்ன பண்ணணும்னா பட்டு சமர்ப்பணம் அல்லது ரத்த சிவப்பு நிறத்துல புடவை அம்பிகைக்கு சமர்ப்பணம் பண்ணி அம்பாளை வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்தன விஷயத்தை வந்து உங்க கையாலேயே அரைக்கணும். வீட்டில் வந்து என்ன பண்றீங்கன்னா ஒரு சந்தன கட்டை வாங்கிக்கோங்க. அந்த சந்தன கட்டையில கடைகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கலச திரவியம் அரைத்தது அப்படின்னு கிடைக்கும். அந்த கலச திரவியத்தையும் இந்த சந்தன கட்டை பன்னீர் விட்டு அரைத்து ஒரு உருண்டை போல நல்லா உருட்டிக்கிறீங்க. வாசனை சந்தனம். இந்த வாசனை சந்தனத்தை அம்பிகைக்கு ஆலய அர்ச்சகரிடம் கொடுத்து சூட்ட சொல்லுங்கள். கட்டாயமா அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அந்த அந்த சந்தனத்தை அம்பிகைக்கு நெற்றிலோ கையிலேயோ அவங்க எங்க வைக்கிறாங்களோ அந்த சந்தன வாசனை சந்தனத்தை வைக்கும் பொழுது அம்பிகை மனம் குளிர்வாள். மனம் குளிர்ந்து கரும்புச்சாறு அபிஷேகத்தோடு அந்த சிவப்பு வஸ்திரத்தை சமர்ப்பணம் பண்ணும் பொழுது எதிரி வந்து பொடி பொடி ஆயிடுவாங்க. அம்பிகையினுடைய வராகி மாலை பாடல்லே இருக்கிறது, நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் அப்படின்னு வாராகி மாலையே நமக்கு சொல்லுது. அம்பிகையை சரணாகதி அடைந்து விட்டால் அந்த அம்பிகையினுடைய பக்தனுக்கு யார் இடையூறு செய்தார்களோ அவர்கள் நாசமும் படுவார்களாம், நடுங்கப்படுவார்களாம். யமன் கயிற்றை கொண்டு அவனை அழைத்து வா அப்படின்னு வாராகி யமனிடம் ஆணையிடக்கூடிய அளவுக்கு இந்த வாராகி மாலையினுடைய இந்த மந்திரம் வந்து ரொம்ப வலிமையானது. இந்த பாராயணத்தையும் நீங்க அந்த ஆலயத்துல உட்கார்ந்து கூட நீங்க சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பது முறை இந்த மாதிரி படிக்கலாம். இவ்வாறு இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் நான் சொன்ன முறைகளை கரெக்டா ஃபாலோ பண்ணினதற்கு பிறகு உங்கள் வீட்டில் வந்ததற்கு பிறகு அடுத்த நாளிலிருந்து காலையில் வெறும் வயிற்றில் பூசணிக்காய் சாறு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து சாப்பிடணும். சளி தொல்லைகள், சைனஸ் ப்ராப்ளம் அதிகம் இருப்பவர்கள் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா குறைவா எடுத்துக்கோங்க. இந்த பூசணிக்காய் சாறை தினசரி எடுத்து வர வயிற்றுக்குள் எந்த மருந்தெல்லாம் இருந்தாலும் சரி, மனோபலத்தால் எவ்வளவு குறைந்திருந்தாலும் சரி, இந்த அத்தனை பிரச்சனைகளையுமே நீக்கி உங்களுடைய உடல் மனம் ஆரோக்கியமா இருந்து உங்க எதிரிகள் அத்தனை பேரையுமே தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த வழிபாட்டிற்கும் இந்த பூசணிக்காய் சாருக்கும் நிச்சயமாக உண்டு. இதை செயல்படுத்தி பாருங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. மீண்டும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. உங்கள் அனைவருக்கும் மேலும் ஒரு நல்ல தகவல். அடியனோடு தினசரி நேரடி தொடர்பில் இருப்பதற்கு புதிதாக வாட்ஸ்அப் சேனல் ஒன்றை உருவாக்கியிருக்கிறோம். இதில் தினசரி அடியனுடைய அனுபவ குறிப்புகளை நான் அதில் பகிர்ந்துகிட்டு இருக்கிறேன் கட்டுரை வாயிலாக. நீங்க அதை தெரிந்து பயனடைந்துக்கலாம். கீழே அந்த வாட்ஸ்அப்போடைய சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல போயிட்டு நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா ஃபாலோ பண்ணி ஜாயின் ஆகிக்கோங்க. நன்றி.